திருவாங்கூர் சகோதரிகள் என்று அழைக்கப்படும் லலிதா, பத்மினி, ராகினி என்ற மூவரும் பிரபல நாட்டிய கலைஞர்கள். இதுல சினிமாவில் நடிகையா புகழ்பெற்ற பத்மினி பரதம், குச்சிப்புடி போன்ற நடன கலைகளில் சிறந்து விளங்கி நாட்டிய பேரொளின்ற பெயர் பெற்றவர். 1948 கல்பனாங்கிற இந்தி படத்துல தாங்க இவர் நடிகையா அறிமுகமானார். AVM Chettiar இவரது நடனத்தை பார்த்துட்டு வேதாள உலகன்ற படத்துல வாய்ப்பு கொடுத்தார். கலைவாணர் NSK இவரை மணமகள் படத்துல கதாநாயகியா நடிக்க வச்சார். சிவாஜி, எம்ஜிஆர், ஹிந்தி நடிகர் ராஜ் கபூர் இவர்களுடன் நிறைய நடிச்சிருக்கார். இவரது தில்லானா மோகனாம்பாள் ஒரு கிளாசிக் திரைப்படமா அமைஞ்சிடுச்சு. வைஜெயந்தி மாலாவோட இவர் வஞ்சிக்கோட்டை வாலிபன் படத்துல ஆடின நடனம் இன்னைக்கும் பேசப்படுது. ரஷ்ய மொழியிலும் நடித்த இவருக்கு சோவியத் ரஷ்யா தபால் தலை வெளியிட்டு கௌரவிச்சிருக்கு. அப்புறமா திருமணமாகி அமெரிக்காவில் செட்டில் ஆயிட்டார். அங்க ஒரு நாட்டிய பள்ளியும் ஆரம்பிச்சார். கணவர் இறந்தப்புறம் இந்தியா திரும்பியதும் நடித்த படம் தான் பூவே பூச்சுடவா. இதுல சிறந்த குணச்சித்திர நடிகைன்னு விருது பெற்றார்.